இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சுந்தரிங்கிறவங்க தேனியிலேருந்து எழுதியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரு 35 வருஷத்துக்கு மேலே குடிப்பழக்கம் இருந்துச்சு. நாங்கள் நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் 8:30 மணிக்கு தவறாமல் நம்பிக்கையிலே சந்தோஷமாக நிகழ்ச்சி பார்ப்போம், குடும்பமாகவே பார்ப்போம். அதில் வர சாட்சியெல்லாம் நாங்கள் கேட்டு, ஆண்டவரே என்னையே நீங்கள் இந்த டிவியில் சாட்சியாக நிறுத்த மாட்டீங்களா அப்படின்னு நான் ஏங்குற நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் திடீரென்று எங்கள் வீட்டுக்காருக்கு குடியிலேருந்து விடுதலை கொடுத்தார். நான் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு அம்மாட்ட ஜெபம் பண்ணுனேன். அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணுவேன். கர்த்தர் அற்புதமாக குடியை மறக்கும்படி செய்தார். இப்போ சர்ச்சுக்கு வாராரு, ஞானஸ்தானம் வாங்க போறாரு, வார வாரம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துடுறாரு, இப்போ நல்ல ஒரு வேலைக்கு போறாரு. இப்போ நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கோம். குடியிலிருந்து விடுதலை கொடுத்த தேவனுக்கு நன்றின்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். அல்லேலூயா, thank you Jesus. அந்த நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. இதேபோல் ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வேலைக்கிழமை இரவு 8 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் துதி ஆராதனை ஜெபம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதேபோல் ஒவ்வொரு மாதம் 1ஆம் தேதி ஈவினிங் 7 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் வாக்குத்தத்த துதி ஆராதனை நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனா எல்லாம் கூட பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் காணிக்கினாலும் தாங்கினதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை சகல விதத்தில் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உலகெங்கிலும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு உங்களுடைய ஜெப உதவியும் உங்கள் அன்பான நன்கொடையும் தேவை என்பதை தேவ சமூகத்திலிருந்து சொல்லுகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்தை தாங்குங்கள், ஜெபியுங்கள், வாருங்கள், எழுந்து கட்டுவோம். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்போம். அல்லேலூயா. அதுக்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தருவாராக. ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். தேவனர் அசைவாடுவீராக. ஓராக அதிக பாபா லிபரவஷே. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் வாய்க்காம போவதாக. தேவ செய்தி 100 மடங்கு பலன் தருவதாக. ராக அந்த செய்தி கேட்கிற யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்குவாராக. இதுவரையும் நீங்க செய்யாத அதிசயங்கள் அற்புதங்கள் இப்போது இந்த செய்தி மூலம் நடப்பதாக. தேவ ஆவியர் அசைவாடுவீராக. லீதியாள் உள்ள திறக்கப்பட்டது போல இதை கேட்கிற ஒவ்வொரு உள்ளமும் திறக்கப்படுவதாக. ராகா தீகாராபா ஷேக்கால எல்லா சோர்வுகளும் நீங்கி போவதாக. மனச்சோர்வோடு டிவி முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, அந்த சோர்விலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். சோர்ந்து போனவனுக்கு பலன் கொடுக்கிறார். அலையலோய சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அலையலோயா ரகா திகாரா வரிஹசே ஒரிக இடிகதலபல. ஓ வேலை தேடி டயர்டாயிட்டீங்க, எந்தெந்த கம்பெனிக்கோ ஏறி கர்த்தர் உங்களுக்கு தகுதியான வேலையை தருகிறார். அலையலோயா ரிகாதகலபரவோ ஓ ரிகபபலபரவோ ரிக சபதிகபபலபரவோ. Thank you Jesus. தேவ சித்தத்துக்காக ஜெபம் பண்ணுகிற அருமையான சகோதரியே, சகோதரனே, எனக்கு சித்தம் உண்டு. அலை லோயா ரிகாதகலி அக்கரவோ உன்னை சுத்தமாக. அலை லோயா ரிகா அவர் தமக்கு சித்தமானதெல்லாம் செய்கிறார். கர்த்தருக்கு சித்தமானது கரத்தினால வாய்க்கும். உன் மனதுல நிர்ணயம் பண்ணி செய். அலை லோயா. சமாதானம் இல்லாம இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தேவ சமாதானம் ஓ இருதயத்தை ஆளும்படி செய்வாராக. அலை லோயா ரக அலிபாரவசே ஒரு இகபலபரபொரிக. வெக்கத்துக்கு பதிலாக 2 மடங்கு பலன் வரும். அலே லோயா அலே லோயா ரகலிகலா. ரகசியமாய் நான் ஆண்டவரை பின்பற்றேன். எப்பொழுது நான் பப்ளிக்காக பின்பற்றுவேன், குடும்பமான ரட்சிக்கப்படணுமே, ஆலயத்துக்கு போகணுமே என்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆமே கர்த்தரா இயேசுவை விசுவாசி நீ வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த வாக்குத்தத்தம் உனக்கு நிறைவேறுகிறது என்று சொல்வதற்காக நன்றி. எல்லா திருமண தடைகளும் ஒட்டையட்டும், வேலையில்லா திண்டாட்டம் நீங்கட்டும், கடன் நீங்கட்டே இயேசுவின் நாமத்தினால. அலைய லோயா அலைய லோயா. மனக்கண் திறக்கப்படட்டும். பைபிள் வாசிக்கும் போது மைண்டு டைவர்ட் ஆகுது, அந்த நிலைமை நீங்கி போவதாக. அலைய லோயா. கர்த்தருடைய கரங்கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட தேவ செய்தியுடைய தலைப்பு லூக்கா எழுதின சுவிசேஷம் 1:13 இப்படி சொல்லுகிறது. சகரியா உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த வார்த்தை ரொம்ப நமக்கு கேட்கும் போதே நல்லா விசுவாசம் வளருது. அந்த இடத்துல ஒவ்வொரு பேரையும் போட்டுக்கிடணும். லோயா சகரியா உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பாருங்க, வெகு காலம் கழித்து அவன் வேண்டுதலுக்கு பதில் வருகிறது. வயசாயிருச்சு சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் ரொம்ப வயசு ஆயிடுச்சு. எலிசபெத்து மலடியா இருந்தான்னு வேற பைபிள் எழுதப்பட்டிருக்குது. நான் மலடியை பிள்ளைத்தாச்சியாக்கி வீட்டில் குடியிருக்க பண்ணுகிறவர் நம் தேவன். நீங்கள் கூட நாள்பட்ட வியாதியாக இருக்கலாம், எத்தனையோ வருஷங்கள் வேலைக்கு தேடி அலையலாம், படிப்பை முடிக்காதபடி வருஷக்கணக்காக கடந்து போயிருக்கலாம். அலை லோயா ரிகதகலபர ஒரிக. முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வருஷக்கணக்காக இருக்கலாம், இன்னும் நீங்கள் அதை ஆரம்பிக்காமல் இருக்கலாம். அலை லோய வீடு கட்டுன்னு நினச்சி ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கலாம், அது அரைகுறையாக நிற்கலாம், லோனு சாங்ஷன் ஆகாமல் இருக்கலாம், வர வேண்டிய பணம் வராமல் இருக்கலாம். இந்த கடன்லேருந்து எப்போ விடுதலை கிடைக்கும், எப்போது என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கும், வயசு 35 ஆச்சே 40 ஆச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஓ வேண்டுதல் கேட்கப்பட்டது, ஓ வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவுக்கு ஒரு தேவை இருந்தது, குழந்தை ஒன்று வேணும். அல்லேலூயா. ரகதிகா பாபா. கர்த்தர் பெஸ்டா கொடுக்க சித்தம் கொண்டு இருந்தார். உங்களுக்குள்ளேயும் பெஸ்டிலும் பெஸ்டா தருவதற்கு தான் தாமதிக்கிறார் என்பதை மறந்து போயிடக்கூடாது. சகரியாக்கு யோவான் ஸ்நானகன் என்கிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்தார். அவன் சிறிகளுக்குள்ளே பிறந்த அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி முந்தி பிறந்ததில்லை, இனி பிறக்க போறது இல்லை. யோவான் ஸ்நானகன் இயேசுக்கு வழி ஆயத்தம் பண்ண வந்தவன். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி. இந்த தேவ செய்தி மூலம் உங்களோடு கர்த்தர் இடைப்படுகிறார். சரி, நம்ம வேண்டுதல், நாள்பட்ட வேண்டுதல் கேட்கப்படுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து பார்க்க போறோம். அதிலே லூக்கா 1:6 அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். யாரு? சகரியா Elizabeth, husband wife. அல்லேலூயா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வர்றாங்க, நல்லது. குடும்பமா வர்றீங்க, நல்லது. ஆனா கர்த்தருடைய கற்பனைப்படி நடக்கிறோமா? அவர்கள் இருவரும், அதாவது ELIZABETH கற்பனைப்படி நடக்காம இல்லை, அல்லது சகரியா கற்பனைப்படி நடக்காம இல்லை, ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு கற்பனைப்படி தேவ கற்பனையை மீறவில்லை, அவருடைய நியமங்களை மீறவில்லை, அவருடைய நியமங்களை கடைபிடிக்கிறாங்க, அவருடைய நீதி நேர்மையெல்லாம் கடைபிடிக்கிறாங்க. குற்றமற்றவர்களாய், ஆண்டவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் ஜெபிக்கிறவங்க தப்பு பண்ண முடியாது. இரவு பகலும் ஜெபிக்கிறவங்ககிட்ட ஆண்டவர் பேசுவார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறிச்சும் கண்டிச்சு கண்டிப்பா உணர்த்துவார். குற்றமற்றவர்களாய் இருந்தாங்க. எல்லாருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக உண்மையும் குற்றமற்றவர்களாய் இருக்காங்க. தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தாங்க. இத்தனை காரியம் அவங்களுக்குள்ள இருந்தது. நமக்குள்ள இருக்குதா? நம்ம வேண்டுதல் கேட்கப்படுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் அந்த ELIZABETH இந்த சகரியா செஞ்ச காரியங்களை செய்ய வேண்டும். இங்கே கர்த்தர் இட்ட கற்பனைப்படியெல்லாம் நம்ம நடக்கணும். அவருடைய நீதி நியாயங்களை கடைபிடிக்க வேண்டும். குற்றமற்றவர்களாய் நடக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நல்ல உண்மையுள்ளவர்களாய் என்ன செய்யணும்? நம்ம காணப்பட வேண்டும். சகரியா என்றால் யெகோவாவின் நினைவு என்று அர்த்தம். ELIZABETH என்றால் தேவன் ஆணையிட்டிருக்கிறார் என்று அர்த்தமா. தேவன் ஆணையிட்டிருக்கிறார். அது எவ்வளவு அருமையான வார்த்தை. அவர் ஆணையிட்டா அவர் சொல்ல ஆகும், கட்டளிட நிற்கும். பேர் வைக்கும் போது அதுக்கு விளக்கங்களோடு தான் வைக்கணும். இந்த ரெண்டு பேரும் வெகு காலம் ரிட்டையர் ஆயிட்டாரு. யாரு? சகரியா. அந்த அளவுக்கு அவ்வளவு காலத்துக்கு அவர்கள் இருவரும் கத்தரிட்ட கற்பனையும் நீதி நியாயங்களையும் செய்து குற்றமற்றவர்களாய் இருந்தார்கள். நீங்களும் நானும் அப்படி இருக்க வேண்டும். நம்ம வேண்டுதல் வெகுகால வேண்டுதல், வருஷ கணக்கா வேண்டுதல் கேட்கப்பட்டு பலன் வருவதற்கு நம்ம கேட்டதை விட அதிகமாய் ஆண்டவர் செய்வதற்கு நீங்களும் நானும் இந்த சகரியா ELIZABETH கற்பனைப்படி நடந்தது போல, குற்றமற்றவர்களாய் இருந்த போல, நீதி செய்து போல நீங்கள் நானும் செய்ய வேண்டும். அப்பொழுது நம்ம வேண்டுதலுக்கு உருக்கமாய் பதில் தருவார். நம்ம வேண்டினபடியே செய்வார். அடுத்து நம்ம பார்க்கிறோம், ரெண்டாவதாக நம்ம வேண்டுதல் கேட்கப்படுவதற்கு ரூத் என்றால் சிநேகிதன் என்று அர்த்தம். நகோமி என்றால் பிரியமுள்ளவள் என்று அர்த்தம். ரூத் புத்தகம் 3:11 இப்போது மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டிக் கொண்டபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலியான ஸ்திரீ என்பதை என் ஜனங்களாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். பார்த்தீங்களா? இதை போவாஸ் சொல்றார். ரூத்து என்ன பண்ணா, மரண பரியந்தமும் ஆண்டவரை பின்பற்ற ஒப்பு கொடுத்து மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு நகோமியோடு வருகிறார். ஆனா ஒர்பாள் என்ன பண்ணுனா, அவ நகோமியை முத்தமிட்டுட்டு திருப்பி தன் வழிபட்டு வந்த தெய்வம், தேவர்கள், வம்ச வரலாறு, கட்டுக்கதைகள், பழக்க வழக்கங்களுக்கு நேராக போயிட்டா. ஆனா இந்த ரூத்து முன்ன பின்ன தெரியாது பெத்லகேம். ஆனா ஆண்டவர் பின்னால வர தீர்மானம் எடுத்துட்டா. மரணமே பிரித்தால் ஒழிய என்னை யார் பிரிக்க முடியாது உன்னை விட்டுன்னு நகோமி பின்னாடி வருகிறா. நகோமி போத்த சொல்றா. ஏன்னா இறந்து போனான் ரூத்துடைய கணவன் மக்லோன். நகோமி விதவை ஆயிட்டா. அதே போல 2 பிள்ளைகளுடைய மனைவிகளும் விதவை ஆயிட்டாங்க. ஆனா அந்த ரூத்து தொடர்ந்து ஆண்டவரை பின்பற்றி வருகிறார். நீங்கள் நான் தீர்மானம் எடுக்கணும். கொன்றுபட்டால் அவரை நான் நம்புவேன். லாபமோ நஷ்டமோ மரணமோ ஜீவனோ பட்டயமோ நாச மோசமோ எதுவும் பசியோ பட்டினியோ என்னை இயேசுவின் அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவ தீர்மானம் எடுத்துட்டா. அவ நல்ல ஒரு வாழ்வு கிடைக்கும், இஸ்ரவேல் தேசத்துக்கே பணக்காரராகிய போவாஸ் கிடைப்பாருன்னு வரலவா. கர்த்தரை தன் உயிருள்ள வர பின்பற்ற ஒப்பு கொடுத்து என்ன பண்ணாள், நகோமி பின்னாலே பெத்லகேம் வந்தா. அப்ப நீங்கள் நானும் மரண பரியந்தம் என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். நஷ்டம் வந்துச்சுன்னு விலகிடக்கூடாது, கஷ்டம் வந்துச்சுன்னு விலகக்கூடாது, மரணம் வந்துருச்சுன்னு நிறுத்தக்கூடாது. ஆனா சாத்தா என்ன செய்வான்? நமக்கு பிரியமானவர்கள் ஒருவேளை மரித்து போனாருன்னா சாத்தா பிரிக்கிறதுக்கு பார்ப்பான் அந்த துக்கத்திலே இருந்து. ஆனா ஆண்டவர் சொல்றாரு யோவான் 16:20 உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும். இப்போது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், என் நகைப்பீர்கள்னு சொன்னாரு. அழுகையின் பள்ளத்தாக்கிலே ஊடுருவி வருகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் களிப்பான நீரூற்றாய் மாற்ற விரும்புகிறார். பாருங்க, இவ புருஷன் செத்து போயிட்டான்னு அம்மா வீட்டுக்கெல்லாம் போகல, மக்களோன் மரித்து போனானே, நான் பெத்லகேமுக்கு வருகிறாள். அங்கே கர்த்தர் போவாஸ் என்கிற பெரிய நல்ல ஒரு பெரிய பணக்காரனை, கர்த்தருக்கு பயந்தவனை, கிறிஸ்துவின் சந்ததி அங்கே ஏற்படுத்தி வைத்திருந்தார். போவாசுக்கு ரூத்து திருமணம் பண்ணுகிறாள். போவாச ஓபேத் என்ற ஒரு நல்ல ஒரு பிள்ளை ஆண்டவர் தர்றாரு. இந்த ஓபேத் சந்ததியில தான், இந்த ரூத்து சந்ததியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். கிறிஸ்துவின் சந்ததி உண்டானது. அப்ப அவர் நீதி நியாயங்களை நம்ம கடைபிடித்து நடக்கும்போது வேண்டுதல் கேட்கப்படும். அடுத்து நம்ம மரண பரியந்த அவரை பின்பற்ற நம்மளை ஒப்பு கொடுத்து வரும்போது, அவர் பின்னால வரும்போது நமக்கு என்ன நடக்கும்? கிறிஸ்துவின் சந்ததி, நம்மளை ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி நம்மள இருந்து உருவாகும். சந்ததி சந்ததியாக.
அப்ப எது நமக்கு முக்கியம்? அறகுறையில ஆண்டவரை விட்டுறக்கூடாது. இம்மைக்காக நம்ம தேடக்கூடாது. ஆண்டவரை இம்மைக்காக தேடணும்னா பரிதவிக்கப்பட்டவர்களா மாறிடுவோம். மூன்றாவதாக யெப்தா ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறார். வேண்டுதல் கேட்கப்படுவதற்கு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறார். நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரத்துல 29 முதல் அதை வாசிக்க முடியும். அவர் இஸ்ரவேலின் 9வது நியாயாதிபதியா இருக்கிறார். சகோதரர்களால் துரத்தப்பட்டவர் தான். தோப் நாடுக்கு சென்று பராக்கிரமசாலியா இருந்தார். அம்மோனியர் என்ன பண்ணாங்க? கீலேயாத்து மீது படையெடுத்து வரும்போது இந்த அம்மோனியரை ஜெயிக்கணும்னு சொல்லி கீலேயாத்து ஜனங்கள் வந்து கூப்பிடுறாங்க. உடனே என்ன செய்றாரு அவரு? போறாரு, ஒரு பொருத்தனையோட போறாரு. கர்த்தர் அமலேக்கியரை கையில கொடுத்தாரு, வெற்றியை பெற்றுக்கொண்டார். அவை பொருத்தனையும் வேண்டுதலை கேட்டார். நீங்களும் கூட நீண்ட நாள் கிடைக்காத அந்த விண்ணப்பத்துக்கு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்கள். யெகோவா நிசி வெற்றியை கண்டிப்பாக தருவார். தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிற ஆவியை இறங்குவீராக. ஓ யெப்தாவின் பொருத்தனை கேட்டு அமலேக்கு மேல் ஜெயத்தை தந்தவரே, சகரியாவின் வேண்டுதலை கேட்டு நல்ல ஒரு யோவான் ஸ்நானகனை தந்தவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ரூத்து மரண பரியந்தம் உம்மை பின்பற்றி வந்ததுனால கிறிஸ்துவின் சந்ததி அவளை உருவானதே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். வேண்டுதல் கேட்கப்படட்டும். வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நீ மனம் இறங்கி நீண்ட கால் விண்ணப்பத்துக்கு இன்றைக்கு கர்த்தர் பதில் தருவீராக. ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850. எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172.
மற்றும் 9443930850.